இன்றுதான் கடைசி நாள். ஒரு ஆண்மகன் தன் வாழ்வின் அர்த்தத்தையே இழந்ததாக எண்ண வைக்கும் நாள். தன்னம்பிக்கை, சுய கௌரவம், சமுதாய மதிப்பு அத்தனையும் ஒட்டுமொத்தமாக பதுங்கும் நாள். சார், 12 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம ஆபீஸிலேயே நடந்த விஷயம் இது. இன்னைக்கு போய் இதை சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. பிரகாஷ் ராவ்னு ஒரு ரீஜினல் மேனேஜர் மாலை போட்டு பொக்கே கொடுத்து அவரோட 35 வருஷ சர்வீஸை பாராட்டி வாழ்த்து மடலை வாசிக்கிறாங்க. தலை குனிந்து அழுகையை அடக்கிறார்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். தொப்புன்னு தலையே சரிஞ்சிடுச்சு. மனுஷனால் ரிட்டையர்மெண்ட்டுங்கிற கொடுமையை தாங்குற சக்தி இல்லை. அஃப்கோர்ஸ் நீங்கள் அப்படி இல்லை என்றார் சக ஊழியர். ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது கொடுமையாவது. நாகராஜனுக்கு உதட்டை குவித்து உஸ் என்று விசிலடிக்க வேண்டும் போலிருந்தது. அவர் இந்த நாளுக்காக எத்தனை வருடங்களாக காத்திருந்தார். கடந்த 6 மாதங்களாக எப்படிப்பட்ட திட்டமெல்லாம் போட்டிருக்கிறார். இந்த விழா, பூச்செண்டு, வாழ்த்துரை எல்லாம் சீக்கிரமாக முடிக்க மாட்டார்களா என்றிருந்தது. 4 மணிக்கு ஆபீஸே கூடியது. நாகராஜன் எப்படி சாதாரண கிளர்க்காக ஆரம்பித்து இன்று GM லெவலுக்கு உயர்ந்திருக்கிறார் என்று பேசினார்கள். அவர் ஒழுங்கு, நேரம் தவறாமை, கண்டிப்பு, கண்ணியம் எல்லாவற்றையும் விலாவாரியாக விளக்கினார்கள். இந்த ஓய்வு அவர் பண்புகளை மேலும் வளர்க்கும் என்று அவர்களாகவே கட்டியம் கூறினார்கள். பாவிகளா, என்னை சீக்கிரம் போக விடுங்கடா. பத்திரிகை ஆபீஸ் மூடுவதற்குள் போனால்தான் கடிதங்களை எடுக்க முடியும். அதோடு டெய்லர் கடைக்கும் போக வேண்டும். திரு நாகராஜனின் ஓய்வு நம் அலுவலகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு என்று கூறி இந்த அன்பு பரிசை அவருக்கு அளிக்கிறேன். வெள்ளித்தட்டு கைமாறியது. கைத்தட்டல் நாராசமாக ஒலித்தது. சார், நைட்டு ஒரு டின்னர் ஏற்பாடு பண்ணலாம்னு. நோ நோ, எனக்கு வயிறு சரியாக இல்லை. நான் என்ன இந்த ஊரை விட்டேவா போகிறேன்? வேற ஒரு நாள் பார்க்கலாம். நாகராஜன் மெஷின் மாதிரி கை குலுக்கிவிட்டு அவசரமாக காருக்குள் பாய்ந்தார். மவுண்ட் ரோட்டுக்கு போகும் வழியில் யோசித்தார். ச்சே, என்ன வாழ்க்கை! 22 வயசிலிருந்து மாற்றமில்லாத அலுப்பூட்டும் வாழ்க்கை. ஒரு பரபரப்பு, ஒரு சவால். ஆபீஸ் வாழ்க்கையில் காமன் ஹாலில் இரும்பு மேஜையிலிருந்து தடுப்புக்கு மாறி தனி அறைக்கு போனதுதான் மாற்றம். மற்றபடி அதே லெட்ஜர், அதே டோட்டல் வரவு செலவு, ஓய்வு ஒளிவில்லாத உப்புச்சப்பற்ற கணக்கு. தயிர் சாதம் கட்டிக்கொண்டு ஓட்டை சைக்கிளை மூச்சிறைக்க மிதித்துக்கொண்டு அலுவலகம் வந்த நாளிலிருந்து ஹோண்டா என்று மாறி 3 வருடங்களுக்கு முன்புதான் கார் வாங்க முடிந்தது. அதில் பாக்கி இருக்கும் கடனை பிடித்து கொண்டுதான் ஓய்வு நிதி வரும். அலுவலக வாழ்க்கைதான் இப்படி என்றால் வசுமதியை கைப்பிடித்த நாளிலிருந்து ஏதாவது ஒரு த்ரில் இருக்கிறதா? ஹாலில் அப்பா அம்மா தங்கை படுத்து அவர்கள் தூங்கிய பிறகுதான் கதவை கூட மூட முடியும்.
ஆரம்பம் எப்படி என்றால், ரம்யாவும் பிரியாவும் பிறந்த பிறகு சதா குடும்ப பாரம், குறுக்கும் நெடுக்குமாக குழந்தைகள், பள்ளி அட்மிஷன், டொனேஷனுக்கு கடன், அம்மாவுக்கு மூட்டு வலி என்று ஓயாத தொல்லைகள். வசுமதியும் இருவருமாக சேர்ந்து வெளியில் கிளம்பினாலே மகனுக்காக வாழ்வையே துறந்த அந்த தியாகச் சுடரான அம்மாவுக்கு மகன் தன்னை விட்டு பிரிந்து விடுவானோ என்ற பயம் வர, இவர்கள் கிளம்பும் போது தலை சுற்றல், கிறுகிறுப்பு எல்லாமாக சேர்ந்து வரும். பரவாயில்லை, இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என்று வசுமதி உட்கார்ந்து விடுவாள். அப்படி இப்படி இழுத்து விட்டு அம்மா 6 வருடங்களுக்கு முன்புதான் போய் சேர்ந்தாள். அதற்குள் ரம்யா பிரியா வளர்ந்திருந்தார்கள். நகைச்சீட்டு, பாத்திரச்சீட்டு, கல்லூரி படிப்பு, அவர்கள் திருமணம், ஒன்றிலிருந்து மீள்வதற்குள் மற்றொன்று. மற்ற விஷயத்தை விட்டுவிடலாம். திட உணவு சாப்பிட ஆரம்பித்ததிலிருந்தே காலையில் காஃபி, 9 மணிக்கு கேப்பைக்கூழ், மதியம் கேரியரில் தயிர் சாதம், வார நாட்களில் 3 நாட்கள் இரவில் இட்லி, 2 நாட்கள் சப்பாத்தி, 2 நாட்கள் தோசை. மாற்றமில்லாமல் எப்படி வருடக்கணக்காக ஒன்றையே சாப்பிட முடியும்? இனியாவது வெரைட்டி தேவை, கட்டாயமாக வெரைட்டி. டெய்லர் கடையில் காரை நிறுத்தினார் நாகராஜன். பிரியா அமெரிக்காவிலிருந்து வாங்கி அனுப்பிய 2 ஆண்டுகளாக போடாமல் வைத்திருந்த ஜீன்ஸை சரி செய்ய கொடுத்திருந்தார். போட்டு பாருங்க சார், உள்ளே கண்ணாடி இருக்கு. ட்ரெஸ்ஸிங் அறையின் முழுநீள கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்ட போது I am really handsome தானாகவே பெருமிதப்பட்டு கொண்டார். ஜீன்ஸை கவரில் போட்டுக்கொண்டு கிளம்பினார். கவர் தடியாகவே இருந்தது. 15-20 கடிதங்களாவது இருக்கும் போலிருந்தது. எங்காவது தனியிடமாக சென்று உட்கார்ந்து ஒவ்வொன்றாக படிக்க வேண்டும். ஜில்லென்று ஏதோ ஒன்று உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலைக்கு ஏறியது. மேகத்தின் நடுவே உடம்பே லேசாக மிதப்பது போலிருந்தது. அத்தனையும் பெண்களிடமிருந்து வந்த கடிதங்கள். பெண்கள் என்றால் இளம்பெண்களாக இல்லாமல் இருக்கலாம், ஆனாலும் இனிமையான பெண்கள், உணர்வுள்ள பெண்கள். இவரே தயங்கி தயங்கி 1000 யோசித்து மாசத்துக்கு ஒரு முறை அணைக்கும் போது எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் மரக்கட்டை மாதிரி படுத்திருக்கும் வசுமதி மாதிரி பெண்கள் இல்லை, ஆணின் தாபத்தை புரிந்து கொள்ளும் பெண்கள். வசுமதியிடம் முன்னமேயே சொல்லியிருக்கிறார், நான் ரிட்டையரான பிறகு தோளில் பையை மாட்டிக்கொண்டு ஜாலியாக ஒரு மாதம் ஊர் சுற்றப் போறேனாக்கும். எங்கே போக போறீங்க? எங்கேயோ தெரியாதாக்கும், ஏதாவது கோயில் குளம்னு போவீங்க, போயிட்டு வாங்க, நானும் அப்பாடான்னு பாலக்காட்டில் ரமணி வீட்டில் ஒரு மாசம் இருந்துட்டு வரேன். நல்ல வேளை நானும் வரேன் என்று சொல்லவில்லை. அடி பெண்ணே, உன் கணவன் என்ன செய்யப் போகிறான் என்று தெரிந்தால் நீ நிம்மதியாக பாலக்காட்டில் தூங்குவாயா என்று மனதுக்குள் கேட்டுக்கொண்டார். முதல் கடிதத்தை பிரித்தார். 58 வயதான இளமையும் துடிப்பும் வாழ்வை அனுபவிக்கும் ஆசையும் உள்ள மனிதருக்கு பயணத்தின் போது கம்பெனி கொடுக்க ஒரு பெண் தேவை என்கிற உங்கள் விளம்பரத்தை கண்டேன். நீங்கள் கேட்டபடி என்னை பற்றிய முழு விவரங்களையும் இணைத்துள்ளேன். வயது 35, இளமையான தோற்றம், அமெரிக்காவில் பிரெஞ்சு புரொஃபஸராக 8 வருடங்கள், ஆஸ்திரேலியாவில் 5 வருடங்கள், 2 விவாகரத்துகள், சுதந்திரமான எண்ணங்கள்.
நாகராஜனுக்கு இது சரிபடும் என்று தோன்றவில்லை. அவருக்கு தஸ் புஸ் ஆங்கிலம் இங்கிலீஷ் சினிமா டயலாக் எதுவும் பிடிக்காது. அதோடு வெளிநாட்டில் ப்ரொஃபஸர், உலகமறிந்த பின் அவரை போன்ற சாதாரண மனிதரால் சமாளிக்க முடியுமா? அடுத்த கடிதத்துக்கு போனார். அது சுத்த தமிழில் குண்டு குண்டு கையெழுத்தில் இருந்தது. இன்னும் 2 மாதத்தில் ரிட்டையராக போகும் பள்ளி ஆசிரியை, திருமணமே செய்து கொள்ளாத தூயமேரி, சகோதர பாசத்துடனும் கனிவுடனும் பேண தயாராக உள்ள மூத்த சகோதரனுடன் இறைவன் துதிபாடும் தலங்களை தரிசிக்க விளைகிறேன். அடிப்பாவி, வீட்டிலே மரக்கட்டை என்று ஒதுக்கினால் கழுத்தில் பாறாங்கல்லையே கட்டி கொண்டாற்போல் சகோதரனாம் பாசமாம். இந்த மாதிரி ஒரு கம்பெனியன் இருந்தால் 2 நாளில் 50 வயது கூடிவிடாதோ? மூன்றாம் கடிதத்தில் பளிச்சென்று சினிமா நட்சத்திரம் மாதிரி ஒரு புகைப்படமே இணைத்திருந்தது. MA படிப்பு, வயது 30 தான். வசதியான வாழ்வும் வாழ்வை ரசிக்கவும் தெரிந்தவள். பாட்டு நடனம் எல்லாம் அத்துப்படி. நாகராஜனுக்கு நாக்கில் ஜலம் ஊறியது. இவள் இவளேதான். நான் உங்களுடன் டிராவலிங் கம்பானியனாக வருவதை மிகவும் விரும்புகிறேன். அதன் பின் எழுதியிருந்த 4 வரிகள் நாகராஜனின் மூச்சையே அடைக்கச் செய்துவிட்டன. ஒரு மாதம் பயணம் செய்ய ரூபாய் 50,000, 15 நாளைக்கு 30,000. இது தவிர பிளேன் டிக்கெட், 5 நட்சத்திர ஓட்டல் தனி, மற்ற பரிசுகள் உங்கள் இஷ்டம். அடிப்பாவி, உயர்மட்ட கால்கீழா? நாகராஜன் ஒவ்வொரு கடிதமாக புரட்டினார். எங்களை விட்டு விலகிவிட்ட என் தந்தையின் நிழலை உங்களிடம் காண விரும்புகிறேன் என்ற 19 வயது பெண் மகா பாவம். என் பெண்களை விடவும் சிறியவள். உங்களுக்கு ஏற்றுமதி பிசினஸில் ஆர்வம் இருந்தால் நான் சம்மதம் என்று பிசினஸ் கம்பானியனை தேடி வியாபார லாபம் பெற நினைக்கும் 40 வயது டைவர்சி. இதில் எதுவும் சரிப்படும் என்று தோன்றவில்லை. கடைசி கடிதத்தையும் பிரித்தார். இப்போது அவர் எதிர்பார்ப்பு நிறையவே குறைந்திருந்தது. டியர் ஃப்ரெண்ட் என்று ஆரம்பித்து அழகான ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. என் வயது 48, 5 அடி 6 அங்குல உயரம். நேரில் பார்த்தால் கட்டாயமாக உங்களால் 40க்கு மேல் மதிப்பிட முடியாது. பள்ளி நாட்களில் இந்தியாவில் பல மாநிலங்களிலும் வசித்துள்ளதால் பல மொழிகள் நன்கு பேசத் தெரியும். அனைத்து இசைகளையும் நன்கு ரசிக்க தெரியும். சைக்கிள் ஓட்ட, நடனமாட தெரியும். ஒரு பௌர்ணமி இரவில் ஜில்லென்ற நீரில் நீச்சலடிக்க ஆசை. புடவையை தூக்கிச் செருகிக் கொண்டு மலைச்சரிவில் சைக்கிள் ரேஸ் ஓட்ட விருப்பமுண்டு. நிறைய பேச வேண்டும், சிரித்து சிரித்து கும்மாளமடிக்க வேண்டும் என்று கனவு காண்கிறேன். ரோட்டோர டாபாவில் முள்ளங்கி பரோட்டாவை நின்று கொண்டே பச்சை மிளகாயை கடித்து கொண்டு சாப்பிட எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு துடிப்புள்ள ஆர்வமுள்ள மன இளமை பொங்கும் ரசனை மிக்க பெண்ணின் தோழமையை நீங்கள் வரவேற்றால் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம். 30 ஆண்டுகளாக ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தின் ரசனையற்ற வாழ்வில் அலுத்துவிட்ட எனக்கு இந்த வாய்ப்பு வரப்பிரசாதமாக இருக்கும்.
என் நட்பை விரும்பினால் ஃபோன் செய்து பக்கத்து வீட்டிலிருந்து வசுமதியை கூப்பிடுங்கள் என்று அழைக்கவும். அதன் பிறகு நானே உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். உங்கள் பதிலை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். வசுமதி நாகராஜன் என்ற பெயரும் அவரது விலாசமும் இருந்தன. பக்கத்து வீட்டு ஃபோன் நம்பரும் கொடுக்கப்பட்டிருந்தது. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.